70 வருஷம் தமிழ்நாட்டில் இந்த பேய் பீடெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்றாரு. நான் கேட்குறேன், 70 வருஷம் தமிழ்நாட்டில் இருக்கிற வளர்ச்சி உங்க மத்திய பிரதேசத்தில் இருக்கா, இல்லை உங்க உத்தரப்பிரதேசத்தில் இருக்கா? ஒரு அரசியல் தலைவர் பீடை அதெல்லாம் பேசுவார். அதாவது இந்த மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. அதாவது அதாவது நாகரீகம் இல்லைன்னு சொல்றதை வரதோட அடிப்படையிலேயே அண்ணாமலை வந்து ரொம்ப அதிகமாக பேசுகிறாருன்றது தெரிஞ்ச விஷயம்தான்.
ஒரு அரசியல் நாகரிகம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அதாவது என்ன வேணால் நம்ம நெகட்டிவாக பேச, அப்படி பேசினா நம்ம வந்து ரீச் ஆகும், மக்கள்கிட்ட ரீச் ஆகும், பேப்பரில் மீடியாவில் ரீச் ஆகும்ன்ட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுன்னு இருக்காரு. சரியாக பதில் கொடுக்குற அளவுக்கு இன்னும் தமிழ்நாட்டில் யாரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். selvaperunthagai சொன்னது என்ன, ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் சரணடைந்தவர்களில் ஒருத்தர் வந்து bjp ஆளாக இருக்காரு, இல்லை ஆருத்ரா பேர் அடிபடுன்னு தான் சொன்னாரே தவிர அண்ணாமலையை வந்து நீ வந்து மோசம், நீ உன் மேல இந்த குற்றச்சாட்டுகள் இருக்குன்னா அப்படி அவர் எதுவும் சொல்லவே இல்லை. அண்ணாமலை உடனே டக்குன்னு பாஞ்சு செல்வ பெருந்தகைட்ட நீங்கள்லாம் தான் ரவுடி லிஸ்ட்ல இருக்கீங்க. அவர் கேட்ட கேள்வி இவர் சொன்ன பதிலும் வேற வேற. ஆருத்ரா விசாரிக்கணும்ன்ற விஷயத்தை நீங்க அப்படியே மடைமாற்றி விட்டு நீங்க selvaperunthagai மேல பாயறது என்ன அர்த்தம்? அதுல என்ன அர்த்தம் இருக்கு? போறதை பார்த்தா பெரும்பாலான அதிமுகவினர் திமுகவுக்கு தான் போட்டிருப்பாங்க போல இருக்கு. அதான் தேவையில்லாம அதிமுகவை பத்தி அங்க போய் பேசி கடைசியில் ஒட்டுமொத்த அதிமுக இப்போ இறங்கி ஓட்டு போட்டாங்க போல் இருக்கு. 15,000 20,000 ஓட்டு வரையும் பாமக வாங்கலாம்னு ஒரு முயற்சியில் இறங்கியிருந்தாங்க. அதை வந்து இவர் பேசி ஒரு 5,000 6,000 ஓட்டை கெடுத்து விட்டார் நினைக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் ஓட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க பாமகவோட ஓட்டை குறைச்சது அண்ணாமலை கைங்கரியம். தீக்கதிர் இருக்கு இல்லையா, சிபிஎம் உடைய ஏடு தீக்கதிர், அவங்களுடைய வெப்சைட்ல கிளியரா போட்டிருக்காங்க.
ஆமா
எத்தனை 241 பேர் மேல என்னென்ன வழக்குகள் இருக்கு, அவன் என்னென்ன பொறுப்புல இருக்கான்னு வீடியோவே வெளியிட்டிருக்காங்க சார்.
சார், இதே தானே சார் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அதே தானே சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு, அண்ணாமலை வந்து இல்ல கூட்டணி சரியா அமையாத பண்ணிட்டாருன்ற ஒரு வருத்தம் இருக்கு. அதை வந்து இப்போ உடனே காட்ட வேண்டாம், நம்ம இவரு ஏதோ ஊருக்கு கிளம்பி போறதுனா போட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு கொஞ்சம் பேசாம இருக்காங்களே தவிர மற்றபடி இவருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபெயில் ஆயிடுதுன்னு அவங்க மேலிடம் வந்து தெளிவா நம்புறாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறப்பிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு சந்தேகங்கள் வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய இறப்பு வந்து டைரக்டாக bjp தான் பண்ணியிருக்கோம், ஏன்னா அந்த ஆருத்ரா வாரெல்லாம் வந்துருந்துச்சு. அதை மடைமாற்று விதமாக இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் டைரக்டாக செல்வ பெருந்தகையை பேசியிருக்காரு. பேசி அந்த வார்த்தை வந்து வேற விதமாக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சீட்டெல்லாம் சொல்லியிருக்காரு, நிறைய வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. இன்னைக்கு கூட பீடை அப்படிலாம் பேசியிருக்காரு. இந்த வார்த்தை பிறகு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது அடிப்படையிலேயே அண்ணாமலை வந்து ரொம்ப அதிகமாக பேசுகிறாருன்றது தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது என்ன வேணால் நம்ம நெகட்டிவாக பேசலாம், ஒரு அப்படி பேசினா நம்ம வந்து ரீச் ஆகும், மக்கள்கிட்ட ரீச் ஆகும், பேப்பரில் மீடியாவில் ரீச் ஆகும்ன்ட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுன்னு இருக்காரு அவர். இப்போ அதுதான் அவருடைய அடிப்படையான விஷயம். அவருக்கு இன்னும் சரியாக பதில் கொடுக்குற அளவுக்கு இன்னும் தமிழ்நாட்டில் யாரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அவங்க அவரோட அந்த பேச்சுக்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு பாசிட்டிவான பேச்சு வந்து 25%னா பெரும்பாலும் நெகட்டிவான பேச்சு தான் 75% அவர் பேசிகிட்டு இருக்கார். ஸோ அந்த மாதிரி பேசும்போது இங்கே வந்து சரியாக எதிர்த்தரப்புலேருந்து சரியாக பதில் கொடுக்க மாட்டேன்னாங்கன்னு தான் பாயிண்ட்டு. பட் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த மட்டும் selvaperunthagai பேசி அதுலேருந்து ஒரு கான்ட்ரவர்சி இப்போ வந்திருக்கு. ஆக்சுவலாக selvaperunthagai அன்றைக்கி என்ன பேசினார் அப்படின்னா, இதில் வந்து 11 பேரில் bjp ஆள் ஒருத்தர் இருக்கார் அரெஸ்ட் ஆனதில்.
ஆமா,
அவர் திருநின்றவூர் SC/ST Mandal தலைவர், பாஜகவுடைய மண்டல் தலைவராக இருக்கார். அவர் கைதாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆருத்ரா கோல்டு நிறுவனம் பேர் அடிபட்டிருக்கு. ஆருத்ரா கோல்டு நிறுவனம் 2400 கோடி பொதுமக்கள் பணத்தை மோசடி பண்ணிட்டு அதோட தலைவர் மொத்தம் எல்லாம் தலைமறைவாக இருக்கானுங்க. பாதி பேர் தலைமறைவாக இருக்காங்க,
அதுல வந்து குறிப்பா ஒரு ஹரிசிங்கிற பையன் வந்து இப்ப bjp சேர்ந்திருக்காரு. அவரோட மோடியோட போட்டோ எடுத்திருக்காரு.
சேர்ந்துருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் ராஜசேகரன் ஒருத்தர் வந்து துபாயில் இருக்காரு. இப்போ ஒருத்தர் ஒரு பார்ட்னர் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவர் முன்ஜாமீன் கேட்டு போனார், இப்போ வித்ட்ரா பண்ணிட்டாரு. அவர் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. பொருளாதார குற்றப்பிரிவு இந்த குற்றத்தை வந்து இன்னும் தீவிரமாக விசாரிக்கலன்றது என்னுடைய கருத்து. திமுக அரசாங்கத்துடைய அந்த போலீஸ் வந்து இன்னும் திமுக தீவிரமாக அந்த விஷயத்தை பார்க்கலன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா அங்கே வெளிநாட்டில் இருக்கிற அந்த ராஜசேகரனை வந்து அங்கேருந்து மாற்றி இங்கே கொண்டுறதுன்னா வெளியுறவுத்துறை அமைச்சகம் உள்துறையில மத்தியில் இருக்கிற அவங்களுடைய இது ஒத்துழைப்பு தேவை. அது இன்னும் சரியாக கிடைச்சதா இல்லையான்னு தெரியல.
கண்டிப்பா.
ஏன்னா அவன் வந்து BJP-யோட தொடர்பு இருப்பான்ல எப்படியும், அதனால கிடைச்சதா இல்லையான்னு தெரியல. ஸோ அதனால அன்னைக்கு selvaperunthagai பேசினது என்னன்னா, இதில் வந்து இது மாதிரி ஆருத்ரா கோல்டோடைய அதை பற்றின ஒரு விஷயம் இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆருத்ரா கோல்டு விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காரு, இல்லை ஆற்காடு விஷயம் ஆருத்ரா விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அதில் ஏதோ பிரச்சனைகள் வந்து அதில் தொடர்ச்சியாக தான் ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்படுறார், அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறாருன்ற விஷயம் பரந்த அளவில் பொதுவெளியில் இருக்கும் பொழுது அவர் selvaperunthagai அந்த விஷயத்தை சொல்றார், ஆருத்ராவையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றார். அது இயல்பாக வந்து ஒரு அரசியல் தலைவர் அந்த கொலை தொடர்பான ஒரு பேச்சு, போலீஸ் வந்து தீவிரமாக வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், அது தூண்டியவர் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அந்த அடிப்படையில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கு உடனே மறுநாள் உடனே அங்கே போகிற அண்ணாமலை எங்கள் துக்க வீட்டில் என்ன சொல்கிறாரு, எனக்கு தெரியாது இந்த விஷயம்லாம், ஒருவேளை அவர் ரவுடியாக இருக்கிறதுனால அவருக்கே தெரியும் போல இருக்கு, அவர் ரவுடி லிஸ்ட்டில் இருக்காரு, அது இது selvaperunthagai பர்சனல் அட்டாக் பண்ணுறாரு. அதாவது selvaperunthagai சொன்னது என்ன ஆக்சுவலாக, இந்த பர்டிகுலர் சரணடைந்தவர்களில் ஒருத்தர் வந்து bjp ஆளாக இருக்காரு, இல்லை ஆருத்ரா பேர் அடிபடுன்னு தான் சொன்னாரே தவிர அண்ணாமலையை வந்து நீ வந்து மோசம், நீ உன் மேலே இந்த குற்றச்சாட்டுகள் இருக்குன்னா அப்படி அவர் எதுவும் சொல்லவே இல்லை. ஸோ இதெல்லாம் துருவி ஆராய்ஞ்சு கண்டுபிடிங்கன்னு தான் போலீஸ் சொன்னார். அதை வந்து அண்ணாமலை உடனே டக்குன்னு பாஞ்சு selvaperunthagai நீங்கள்லாம் தான் ரவுடி லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்னு உடனே இவர் உடனே selvaperunthagai உங்கள் மேலே நான் வழக்கு போடுவேன், நீங்கள் ஒரு IPS ஆஃபீஸராக உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, என் மேலே எந்த கேஸ் இருந்தாலும் சொல்லுங்கள் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் மேலே தலித்து அந்த வன்கொடுமை சட்டத்தெல்லாம் பற்றி அவர் பேசுகிறார், பேசி உங்கள் மேலே வழக்கு போடும் இப்படிலாம் இது பண்ணுறீங்க அப்படின்றார்.
ஆமா, நான் ஒரு தலித்துங்கிறதுனாலதான் என்ன இப்படி தாக்கி பேசுறாரு, ஒருமையில தாக்கி பேசுறாரு அப்படின்னா சொல்லியிருக்காரு.
அதுக்கு மீறி இவர் என்ன சொல்றாரு அண்ணாமலை, நீங்கள் எங்கே வேணால் வழக்கு போட்டுக்கோங்கன்னு அவர் மேல இருக்கிற 2-3 வழக்குகளெல்லாம் அவர் சொல்றாரு. அவர் குண்டர் சட்டத்தில் உள்ள இருந்தார், அது எல்லாமே உண்மையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதை பற்றி அது உண்மையாகவே கூட இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் மேலே ஏதாவது வழக்கு பெண்டிங்காக இருக்கான்றது நமக்கு தெரியாது.
ஆமா,
இன்னைக்கு டேட்ல அவர் குண்டர் சட்டத்தில் இருந்திருக்கலாம், அவர் மேலே ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு இருந்திருக்கலாம், வேற கொலை முயற்சி வழக்குகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் 2004க்கு அப்புறம் அவர் மேலே இருந்திருக்கலாம். நான் அது எதையும் மறுக்கல நான். ஆனால் அவர் கேட்ட கேள்வியும் இவர் சொன்ன பதிலும் வேற வேற. அவர் சொன்னது என்னன்னா, உங்க கட்சியில ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னா சொன்னார். ஆருத்ரா விசாரிக்கணும்னு சொன்னார். ஆருத்ரா விசாரிக்கணும்ன்ற விஷயத்தை நீங்க அப்படியே மடைமாற்றி விட்டு நீங்க selvaperunthagai மேல பாயறது என்ன அர்த்தம்? அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப திசை திருப்பதிங்கன்னு தானே அர்த்தம். அதை
அப்ப எங்க அப்பா குடுத்துக்குள்ள இல்லையா கதையா தான் இருக்குல்ல.
அது மட்டும் இல்ல, selvaperunthagai சொன்ன இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம், உங்க கட்சியில 261 சமூக விரோதிகள் சேர்ந்திருக்காங்க, அவங்க மேல 1977 வழக்குகள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் பாதி பேருக்கு நீங்க பதவி கொடுத்து வச்சிருக்கீங்கன்றதையும் சொன்னார் அவரு. தீக்கதிர் இருக்கு இல்லையா, சிபிஎம் உடைய ஏடு தீக்கதிர், அவங்களுடைய வெப்சைட்ல கிளியரா போட்டிருக்காங்க எத்தனை 241 பேர் மேல என்னென்ன வழக்குகள் இருக்கு, அவன் என்னென்ன பொறுப்புல இருக்கான்னு வீடியோவே வெளியிட்டிருக்காங்க சார்.
ஆமா சார், இதே தானே சார் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க,
அதே தானே சொன்னாங்க, நான் இருந்த வரையும் சமூக விரோதிகளை சேர்க்கல அப்படின்னு அவங்க சொன்னதோட அர்த்தம் என்ன?
ரவுடிகளை சேர்க்கல, குற்றவாளிகளை சேர்க்கல அப்படின்னாங்க.
ஸோ selvaperunthagai எழுப்பின விஷயம் வேற, அது வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பந்தப்பட்டது. நீங்க வந்து selvaperunthagai மேல பர்சனலா பாஞ்சு விஷயத்தை திசை திருப்பிட்டீங்க. நீங்க ஆருத்ரா மேல விசாரணை வைக்கணும்னா ஆமாங்க அப்படி அதாவது பேச்சு இருந்தா போலீஸ் விசாரிக்கட்டுங்க, எனக்கு கவலை இல்லைங்க நீங்க சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆருத்ரா மேல விஷயம் வதந்தி இருக்கா, நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே, சந்தேகப்படுற எல்லாரையும் விசாரிக்கணும்னு போலீஸோட பொறுப்பு இல்லையா? அப்ப நீங்க சொல்ல வேண்டியது தானே. அப்படின்னா பேச்சு இருக்கா, ஆருத்ரா பத்திலாம் பேச்சு இருக்கா, போலீஸ் எல்லாத்தையும் விசாரிக்கட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விசாரிச்சு உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே அண்ணாமலை கடமை. அதுதான் ஒரு police officer, ex police officer சொல்ல வேண்டியது. அதை விட்டுட்டு அவரையே அவர் மேலே ஏன் பாரு, மெசேஜை பார்க்காம மெசஞ்சரை ஏன் பார்க்குறீங்க, selvaperunthagai ஏன் பார்க்குறீங்க, அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்கு ஏங்க அவர் மேலே ஆமா மடைமாற்றம், ஆருத்ரா பத்தி அது சொல்லக்கூடாதுக்காக மடைமாற்றம் பண்ணதான் அண்ணாமலையோட வேலை.
இல்ல ஒருவேளை அந்த ஆருத்ரா வாரத்தை பேசக்கூடாதுன்னு சொல்லி மடைமாற்றம் பண்றாரு அப்படி சார்?
ஆக்சுவலா இந்த மடைமாற்றம் பண்ணது அண்ணாமலை வேலை. அதனால நம்ம பாயிண்ட் என்னன்னா, நீங்க selvaperunthagai குற்றவாளியா இல்லையான்றது இங்க பிரச்சனை இல்லை. அதுல கைது செய்யப்பட்டுள்ள ஒருத்தர் பாஜக, ஆருத்ரா பேர் அடிபட்டது, அதை பத்தி தீவிரமா விசாரிங்கன்னு selvaperunthagai சொல்றாரு. அதனால நீங்க வந்து selvaperunthagai மேல பாயிரல அர்த்தம் இல்லை, எல்லாத்தையும் விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது நியாயமான விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு selvaperunthagai ரவுடி அது இதுன்னு அந்த விஷயத்தை நீங்க திசை திருப்புறீங்கல்ல, அது சரியில்லை. அதுதான் selvaperunthagai அதுதான் சொல்லியிருக்கணும் ஆக்சுவலா. இங்கே ஏன் திசை திருப்புறீங்க, என்னோட விஷயத்தை நான் அப்புறம் பாத்துக்கிறேன், இதை முதல்ல சொல்லுங்க, உங்க கட்சியில இவ்வளவு பேர் குற்றவாளிகள் இருக்காங்க, குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் இருக்காங்க, வழக்குகள் இருக்கு, அவங்களுக்கு பதவி கொடுத்து வச்சிருக்கீங்க, இந்த வழக்குல ஒருத்தர் கைதாயிருக்காரு, ஆருத்ரா விசாரிக்கணும்னு நான் சொல்றேன், அதுக்கு உங்க பதில் என்ன? அதுதான் பாயிண்ட். அதை விட்டுட்டு அண்ணாமலை திசை திருப்பி selvaperunthagai மேல ஒரு அவர் மேல சில குற்றச்சாட்டுகளை வச்சு கம்ப்ளீட்டா கதையை மாத்துறாரு. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை.
இல்ல அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கா சார் இப்ப மத்தியில இருக்க bjp வந்து இப்ப தமிழகத்துல இப்படிலாம் பேசு, இப்படிலாம் எடுத்து பேசு அப்படின்னு அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்களா எப்படி சார்?
அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை சார். அண்ணாமலை வந்து dmk அட்டாக் பண்ணாலும் சரி, காங்கிரஸ் அட்டாக் பண்ணாலும் சரி, அவங்க அதை பற்றிலாம் கவலையப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு எலெக்ஷன் சமயத்தில் வெற்றி பெறுற மாதிரியான ஒரு கூட்டணி அமைக்கணும். அதை அண்ணாமலை தவறிட்டார் இந்த வாட்டி. அவர் இப்போ கண்டினியூ பண்ணிட்டு இருக்கார். அவர் இப்போ லண்டன் போகிறதா இருக்கார். லண்டன் போகிறாரு அப்படின்னா அவரை கைட்டு விட்டு நீ லண்டன் போயிட்டோம்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவாங்க. அந்த விஷயம் இன்னும் வந்து ஒரு பூசி ஒழுங்கினா மாதிரியே இருக்கு. உண்மையிலேயே லண்டன் போறாரா இல்லையா அப்படின்றது இன்னொரு சந்தேகத்தை கிளப்புற விஷயமா இருக்கு. அவர் போறாருனே வச்சுக்கலாம், அவர் போறாரோ போலையோ அடுத்து வர எலெக்ஷன்ஸ்ல பாஜகவுக்கு ஆதாயமான ஒரு கூட்டணி இங்கே அமையணுன்றதுல அவங்க தெளிவா இருக்காங்க. போன வாட்டி அண்ணாமலை மிஸ் பண்ணிட்டாருன்னு அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கு. ஆனா வந்து அந்த கோபத்துல ஒரு தூக்கத்துக்கு ரெடியா இல்லை. சரி, ஏதோ ஒரு 11% ஓட்டு வாங்கிட்டாருனாங்க, அது உண்மையான வளர்ச்சியா இல்லையான்றது கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதனால அவங்களுக்கு வந்து அங்கேயே வந்து பல்வேறு மாநிலங்களில் கவனிக்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா.
இதை விட மோசமாக உத்தரப்பிரதேசத்தை தோற்றுருக்காங்க. அவங்க 60-65 இடம் வாங்க வேண்டியது தோற்றுருக்காங்க. மகாராஷ்டிராவில் தோற்றுருக்காங்க, ஹரியானாவில் தோற்றுருக்காங்க. அங்கெல்லாம் எலெக்ஷன்ஸ் வருது, ஹரியானா மகாராஷ்டிராலாம். அதெல்லாம் அவங்களுக்கு கவனிக்க வேண்டியிருக்கு. அதனால இந்த விஷயத்தை வந்து அவங்க ஊற போட்டு வச்சிருக்காங்க. சரி, இனிமேல் நம்ம 26ல தான் இங்கே எலெக்ஷனு, அப்போ நம்ம அதுக்குள்ள நம்ம சரி பண்ணிக்கலாம்னு இந்த ப்ரியாரிட்டி கொடுக்கல தமிழ்நாட்டுக்கு. அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு, அண்ணாமலை வந்து இல்லை கூட்டணி சரியா அமையாத பண்ணிட்டாருன்ற ஒரு வருத்தம் இருக்கு. அதை வந்து இப்போ உடனே காட்ட வேண்டாம், நம்ம இவர் ஏதோ ஊருக்கு கிளம்பி போகிறதுனா போட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு கொஞ்சம் பேசாமல் இருக்காங்களே தவிர மற்றபடி இவருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபெயில் ஆகிடுதுன்னு அவங்க மேலிடம் வந்து தெளிவாக நம்புறாங்க.
இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல இப்ப சற்று முன் அண்ணாமலை அவர்கள் கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, முதல்ல வந்து செல்வ பெருந்தகைங்கிற பேயை நான் விரட்டிடுறேன், அதுக்கப்புறம் நான் ஜெயக்குமாருக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப கடந்த ஆண்டுகள்ல வந்து தமிழ்நாடோட வளர்ச்சி தடுக்கிற பீடைகள் இங்க இருக்காங்க, குறிப்பா அரசியல்வாதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. இது எப்படி சார்?
சார், எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா selvaperunthagai இது அதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, இந்த வேதாளம் வந்து எங்களை விட்டுட்டு இப்போ selvaperunthagai மேலே ஏறிடுச்சு அண்ணாமலை என்ற வேதாளம் செல்வ, அதுக்கு தான் இவர் பதில் சொல்றாரு. இந்த முதல்ல இந்த பேயெல்லாம் ஒழிக்கிறேன் அந்த பேயெல்லாம் ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இல்லாமல் 70 வருஷம் தமிழ்நாட்டில் இந்த பேய் பீடெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்றாரு. நான் கேட்குறேன், இவருக்கு சவால் கூட விடலாம். ஆக்சுவலாக தமிழ்நாட்டோட 70 வருஷ வளர்ச்சியை பாருங்க, நார்த் இந்தியாவில் இருக்கிற இந்தியாவோட அதர் ஸ்டேட்ஸில் வளர்ச்சியை பாருங்க. அது மனிதவள குறியீடாக எடுத்துக்கோங்க, இல்லை ஆரோக்கிய குறியீடாக எடுத்துக்கோங்க, ஒரு ஈவன் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட குறியீடாக எடுத்துக்கோங்க.
மருத்துவம்,
இன்னைக்கு ஹையர் எஜுகேஷன் என்ட்ரியில் இன்னைக்கு 40%க்கு மேலே எந்த ஸ்டேட்ல சார் இருக்கு? இன்னைக்கு கிட்டத்தட்ட 50% தொட போகிறோம் நம்ம. மருத்துவத்தை எடுத்துக்கோங்க, மனிதவள குளிர்ச்சியை எடுத்துக்கோங்க, ஹெல்த் இண்டெக்ஸ் எடுத்துக்கோங்க, வேலைவாய்ப்பு எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் தமிழ்நாடு முதல் 5 இடத்துல இருக்கா இல்லையா?
வேலை வாய்ப்பு எடுத்துக்கோங்க.
இது யார் பண்ணது ஆக்சுவலாக? இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான சிறு தொழிற்சாலைகள் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் தானே இருக்கு. MSME எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் தானே இருக்கு. தமிழ்நாடை வந்து நீங்கள் ஐரோப்பாவில் இருக்கிற மற்ற சின்ன சின்ன கண்ட்ரியோட ஒப்பிடக்கூடிய லெவலில் தான் தமிழ்நாடோட வளர்ச்சி இருக்குது. இவர் சொல்கிற மாதிரி 70 வருஷத்துல ஊழல்கள் இருக்கலாம் சார், அதிமுக திமுக மேலே ஊழல்கள் இருக்கலாம் இல்லை சொல்ல, ஆனால் வளர்ச்சியே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் எப்படி சார் சொல்ல முடியும்? அது வந்து அண்ணாமலை சொல்கிறத வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் வளர்ச்சி இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த ஊழல்கள் இருக்குன்னா அது ஊழல்கள் வந்து யார் யார் ஊழல் பண்ணாலும் அவன் வந்து சிபிஐயோ இடியோ நீங்கள் பார்த்து என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க, அதை சட்டத்தின் முன்னாடி நிற்க வைங்க, அதை பண்ணிட்டு போங்க, அது வேற விஷயம். ஏதோ தமிழ்நாட்டையே பீட்டை பிடிச்சிருது 70 வருஷமா வளர்ச்சியே இல்லைன்னு சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்க முடியாது. அது வந்து நீங்கள் அப்போ வளர்ச்சியே இல்லைன்னா எதுக்கு ஏடிஎம்கேட கூட்டணி வச்சிங்க கடந்த காலத்தெல்லாம்? அந்த கட்சி தான் ஆண்டு இருந்தது, அந்த கட்சி தானே 50 வருஷம் ஆண்டு இருந்தது, அந்த கட்சி தானே பெரும்பாலும் 31 வருஷம் பெரும்பாலான வருஷம் ஆண்டு இருந்தது.
ஆமா,
அது கூட நீங்கள் ஏன் கூட்டணி வச்சிங்க நீங்கள்? ஸோ நீங்கள் வந்து ஏதோ வாய்க்கு வந்தது அந்தந்த நேரத்துக்கு வரதை ஒரு வாட்டி சொல்லிட்டு போயிட்டு இருக்கார் சார். அவர் சொல்கிறதால சீரியஸாக வந்து ஏன் அவருக்கு நிறைய பேர் பதில் சொல்கிறது இல்லைன்னா, அவர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு, சீரியஸாக அதை யாரும் எடுத்துக்கிறது இல்லை. அதுதான் பாயிண்ட். இன்னைக்கு பாருங்க, ஒரு அரசியல் தலைவர் பீடை அதெல்லாம் பேசுவார், அதாவது இந்த மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. அதாவது அதான் நாகரீகம் இல்லைன்னு சொல்றதை வரதோட இந்த வார்த்தைகள்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
ஒரு அரசியல் நாகரிகம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
பீடை அந்த வார்த்தையெல்லாம் யாராவது ஒரு அரசியல் தலைவர் பேசுவாரா? தமிழ்நாட்டை பீடையெல்லாம் பிடிச்சிருக்குன்னா 70 வருஷம் தமிழ்நாட்டில் இருக்கிற வளர்ச்சி உங்க மத்திய பிரதேசத்தில் இருக்கா, இல்லை உங்க உத்தரப்பிரதேசத்தில் இருக்கா? வேற சொல்லுங்க, மகாராஷ்டிராவில் இருக்கா, வேற எங்கேயாவது இருக்கா சொல்லுங்க. மகாராஷ்டிராவில் சில சில துறைகளில் மகாராஷ்டிரா வளர்ந்துருக்கலாம், சில துறைகளில் குஜராத் வளர்ந்துருக்கலாம், சில துறைகளில் கர்நாடகா கூட வளர்ந்துருக்கலாம். பட் பெரும்பாலான துறைகளில் தமிழ்நாடு முன்னாடி இருக்கா? எப்படி இருக்கு? நீங்கள் உங்கள் மத்திய அரசு வெளியிட்ட புள்ளி விவரங்களே எடுத்துக்கோங்க, எடுத்து பாருங்க. அதில் தமிழ்நாடு எது எந்தெந்த விஷயத்தில் முன்னாடி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் அதை விட்டுட்டு 70 வருஷம் ஒன்றும் வளர்ச்சி இல்லை, பீடு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அது ஒரு அடிப்படையில் வந்து ஒரு எந்த விதமான ஒரு ஆதாரம் இல்லாமல் சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை பார்க்குறேன்.
இல்ல, தொடர்ச்சியா இதே மாதிரி பேசிட்டு வர்றாரு. இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியா இருக்கட்டும், இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் உட்பட இது மாதிரி தொடர்ச்சியான பேச்சு எப்படி சார் பாக்குறது? ஒருவேளை இந்த அவருடைய பேச்சு வந்து அரசியல் நாகரிகத்துக்கு மீறி போகுதா எப்படி சார்?
இல்லை, அவர் தேவையில்லாமல் எல்லாரையும் வம்புக்கு இழுத்துட்டு இருக்காரு. இப்போ அதிமுக பார்த்து வம்புக்கு இழுக்கிறாரு, திமுக பார்த்து வம்புக்கு இழுக்கிறாரு, அது தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காரு. ப்ராப்ளம் என்னன்னா வந்து அவருக்கு வந்து ஏதோ ஒரு அந்த டெய்லி பேப்பரில் ஏதோ ஒரு வகையில் பேர் அடிபடணும்னு அவருக்கு ஒரு தலைப்பு செய்தியாக வரணும்னு அவருக்கு ஒரு எண்ணம் போல் இருக்கு அவருக்கு ஆக்சுவலாக.
தலைப்பு செய்தியா வரணும்னு ஆசைப்படுறாரா அப்படி?
அதனால ஏதோ தினசரி ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கிற மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்துட்டு இருக்காரு. அது வந்து பாரதிய ஜனதா பார்ட்டியோட ஹெட் குவார்ட்டர்ஸும் வந்து அதை பற்றி ஒன்றும் கவலைப்படல. சரி, ஏதோ நீ காங்கிரஸை பற்றி என்ன பேசினாலும் பரவாயில்ல, திமுக பற்றி என்ன பேசினாலும் பரவாயில்ல, இவருக்கெல்லாம் என்ன பேசுகிற, மத்தியில் நம்ம ஆட்சி இருக்குது, அந்த தைரியத்தில் என்ன வேணால் பேசலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அவ்வளோதான். அது அடிப்படையாக அதுதான். மத்தியில் எங்கள் ஆட்சி இருக்குது, என்ன ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நீ என்ன வேணால் பேசிட்டு போகலான்றதுல தான் அவர் இருக்கார் ஆக்சுவலாக.
இல்ல, இருந்தாலும் இப்ப விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து ஒரு புறம் பாத்தீங்கன்னா பாமக ஜெயலலிதா போட்டோ வச்சு ஓட்டு கேட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அங்கிட்டு பொதுச் செயலாளர் திட்டிட்டு இருக்காரு. இப்ப கரண்ட்ல இருக்க எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு பக்கம் விமர்சிக்கிறார், ரொம்ப கேவலமா விமர்சிக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அப்படிங்கும்போது அதிமுக ஓட்டை பிரிக்கிற மாதிரி தானே இருக்கு. இப்போ வரப்போற இவ்வளோ போற ஓட்டை இப்போ ஒரு ஓரம் கட்டுற மாதிரி தானே இருக்கு சார்.
இல்லை, அதாவது பாமகவோட கூட்டணியில் இருக்காங்க பாஜக, அதிமுக எதிரில் நிற்கலை, அது எலெக்ஷன்லேயே நிற்கலை.
ஆமா,
அதிமுகவோட்ட எதிர்பார்த்து பாமக பல வேலைகள் செய்கிறாங்க, கேட்குறாங்க, ஆதரவெல்லாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி சூழலில் நீங்கள் போயிட்டு அதிமுகவை நீங்கள் வந்து பயந்து போயிட்டாங்க, 3வது இடத்துக்கு 4வது இடத்துக்கு வந்துடுவான்னு போட்டியே போடலை, எடப்பாடி வந்து அவரே கட்சி அழிச்சிடுவார், இந்த மாதிரி விஷயம் துரோகம் பண்ணிட்டாரு, அவர் பிரதமருக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே இருக்கிற அதிமுக ஆள் என்ன நினைப்பான், ஏற்கனவே வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பாமகவுடைய தொண்டர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடலை.
துரோகம் பண்ணிட்டாரு.
இல்லாட்டி சிதம்பரத்துலேயோ திருவண்ணாமலையிலையோ திருவள்ளூர்லேயோ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிறைய ஓட்டு வாங்கியிருக்கலாம்.
தர்மபுரியிலையோ ஜெயிச்சிருக்கலாம்.
ஓட்டு போடலை. ஏன்னா நீங்கள் பாஜகவோட கூட்டணி பாமக தொண்டர்களுக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லை, அதிமுக 10.5% கொடுத்தாங்கன்னு எடப்பாடி மேலே அது கொடுத்து ஒர்க் அவுட் ஆகலைன்றது வேறு விஷயம். ஏதோ கொடுத்தாரு ட்ரை பண்ணாரு அப்படின்றதுல ஒரு சாஃப்ட் கார்னர் அவர் பேரில் இருக்குது, ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது.
ஒரு ஆதங்கம் இருந்துச்சு,
அதனால் வந்து பாமகவுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் பெரும்பாலும் மத்திய வட மாவட்டங்களில் அதிமுக அணிக்கு ஓட்டு போட்டாங்க. அதனால வந்து இப்போ வந்து அதுவும் பாஜக பிடிக்காதது இன்னொரு விஷயம். அதனால தான் அது ரெண்டு விஷயத்துக்காக ஓட்டு போட்டாங்க, பாமகவை அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ வந்து பாமகவும் அதிமுக தொண்டர்களும் ஓரளவுக்கு நெருக்கமாக தான் இருக்காங்க. அந்த விக்கிரவாண்டி தொகுதி மத்திய நெருக்கமாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா வந்து இந்த பாஜக வந்து கூட்டணியில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, பாமக தொண்டர்களுக்கும் பிடிக்கல, அதிமுகவுக்கும் பிடிக்கல. ஆனால் இந்த வாட்டி வந்து இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன்ஸில் அதிமுக தொண்டர்கள் உண்மையிலேயே பாமகவுக்கு ஓரளவுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அது கொஞ்சம் நஞ்சம் ஓட்டு, அதாவது ஒரு குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு 35,000 ஓட்டாவது இருக்கும், சாலிடான ஓட்டு.
அதையும் எடுத்துட்டாரு.
ஸோ அந்த ஓட்டில் வந்து ஒரு ஒரு 15,000 20,000 ஓட்டு வரையும் பாமக வாங்கலாம்னு ஒரு முயற்சியில் இறங்கியிருந்தாங்க. அதை வந்து இவர் பேசி ஒரு 5,000 6,000 ஓட்டை கெடுத்து விட்டார் நினைக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் ஓட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து அண்ணாமலையோடைய கைங்கரியம். அது அவங்க பாமகவோட ஓட்டை குறைச்சது அண்ணாமலை கைங்கரியம். தேவையில்லாமல் அதிமுகவை பற்றி அங்கே போய் பேசி கடைசியில் ஒட்டுமொத்த அதிமுகவும் இப்போ இறங்கி ஓட்டு போட்டாங்க போல் இருக்கு. 82% பதிவாயிருக்கு.
82.48% வந்திருக்கு.
போகிறத பார்த்தா பெரும்பாலான அதிமுகவினர் திமுகவுக்கு தான் போட்டிருப்பாங்க போல இருக்கு. அதான் நிலைமை அப்படி தான் இருக்கும். ஏன்னா நடுவில் இவர் வேற பூந்து கதையை கெடுத்து விட்டா, நடுவில் கொஞ்சம் ஆட்டத்தை கலைச்சிட்டார் இல்லையா?
குட்டையை கிளப்பிட்டாரு.
அதனால வந்து பெரும்பாலும் அதிமுக தொண்டர்கள் பாமகவுக்கு ஓட்டு போடுவது குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் டைவர்ட் ஆயிருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த விஷயத்தில் தேவையில்லாமல் வந்து அங்கே போய் விக்கிரவாண்டியில் பேசி விஷயத்தை கெடுத்துட்டாரு அண்ணாமலை.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து அவர் பேசுற வார்த்தைகளா இருக்கட்டும், இப்ப இதே மாதிரி இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் உதாரணத்துக்கு விக்கிரவாண்டி தேர்தல் எடுத்துக்கோங்க. இப்ப குட்டை கிளப்பி அதிமுக ஓட்ட திரும்ப திமுக தள்ளிவிடுறதா இருக்கட்டும், பல்வேறு சர்ச்சைக்குள்ள இருக்காரு அண்ணாமலை அவர்கள். குறிப்பா தமிழக BJP-லே மூத்த நிர்வாகிகள்லாம் பாத்தீங்கன்னா விரும்பல எதிர்ப்பா இருக்காங்க. இதை தாண்டி அண்ணாமலை மேல என்ன சார் ஒரு இருக்கு, ஒரு ஈர்ப்பு இருக்கு, என்ன காரணத்தினால அண்ணாமலை தொடர்றாங்க தலைவரா?
இல்லை, அண்ணாமலை தொடர்றாருன்னா வந்து அவருக்குன்னு ஒரு குரூப்பை உருவாக்கி வச்சிருக்காருங்க அவர். ஆக்சுவலாக அவருக்குன்னு மேலிடத்தில் சில ஆளுங்கள் தான் இருக்காங்க. அதனால அவர் வந்து கொஞ்சம் தொடர்றாரு. மற்றபடி வந்து அவர் தொடர் எல்லா சீனியர்ஸுக்கும் அவருக்கு எதிராக தான் இருக்காங்க.
ஆமா,
சீனியர்கள் பெரும்பாலும் அவருக்கு எதிராக தான் இருக்காங்க. தமிழ்நாடு பாஜகவில் சீனியர்கள் எல்லாம் அவருக்கு எதிராக இருக்காங்க. அவர் பண்ணுற பேக்ரவுண்டில் பண்ணுற அந்த வார் ரூமை வச்சுட்டு அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் எல்லாம் மேலிடத்துக்கு சொல்லின்னு தான் இருக்காங்க. எல்லாமே மேலிடத்துக்கு தெரிஞ்சு தான் இருக்குது. சரி, தற்சமயம் அவர் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். எலெக்ஷன் வரையும் பார்த்தாங்க, ஓடட்டும்னு பார்த்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தமிழ்நாடு விஷயத்தை இன்னும் அவங்க கையில் எடுக்கலை. எடுத்தாங்கன்னா ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவரை பற்றி நிறைய புகார்கள், ஏகப்பட்ட புகார்கள் மேலே போயிருக்குன்னு தான் செய்யுது. இப்போ தமிழிசைக்கும் ஒரு பிரச்சனை ஓடிட்டு அமித்ஷா கூப்பிட்டு சமாதானம் பண்ணார். ஸோ பல சீனியர்ஸ் பொன் ராதாகிருஷ்ணன் உட்பட பல பேர் வந்து வருத்தத்தில் தான் இருக்காங்க. பல்வேறு காரணங்களால் வருத்தத்தில் இருக்காங்க. ராஜா போன்றவர்கள்லாம் பல்வேறு காரணங்களாக வருத்தத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால வந்து அண்ணாமலை வந்து தற்சமயத்துக்கு வந்து மேலிடத்தில் அவருக்கு வேண்டியவங்களாம் இருக்கிறதுனால அவர் சமாளிச்சுட்டு போறாரே தவிர ஒட்டுமொத்தமாக மேலிடம் அமித்ஷா வந்து இவர் மேலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா கூட்டணியை வந்து சொதப்பிட்டார் அப்படின்னு அவருக்கு ஏற்கனவே கோவம் இருக்குது. அதனால வந்து பாஜகலேயே நிறைய பேருக்கு அந்த கோவம் இருக்குது. அதாவது அங்கே உங்களுக்கு பாஜகவுக்கு மெஜாரிட்டி குறைஞ்சி போச்சு இல்லையா, 200.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அவங்க வந்து
ஏன்னா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு தான் முக்கிய ஃபோக்கஸா பயன்படுத்தினார் மோடியை.
அதனால தான் ஒரு 4-5 இடம் வந்துருந்துன்னா அது இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கும் அவங்க நினைக்கிறாங்க. நமக்கு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை அங்கே குறையும்ட்டு. ஸோ நம்ம இங்கே ஒரு கூட்டணி அமைச்சுதான் நமக்கு வந்து ஓரளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மொத்தத்தில் இல்லை, ஒரு 4-5 வந்தால் கூட ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் நடந்திருக்கும். இவர் கூட்டணி சரியாக அமையாத கெடுத்துட்டாருன்னு ஒரு எண்ணம் இருக்குது. அது வந்து இவர் வந்து இவருக்கு மேலிடத்துலையும் பல பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் தமிழ்நாட்டை வந்து உத்து கவனிக்கும் போது மேலிடம் ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி அந்த அரங்கத்துக்கு வந்து மிக்க மிக்க நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.